எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஃபார்மில் இந்த நைன்ட்டி டேஸ் முடிஞ்ச பெட் எல்லாத்தையும் தூக்கி வெளியில் போட்டுட்டு புது பெட்டு கட்டுறதுக்காக இடத்த க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பெட் எல்லாமே பார்த்திங்கன்னா நைன்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே இதில் ஈல்டு எடுக்கணும் அப்படின்னா கம்ப்ரஸ் பண்ணி வச்சு வேணால் ஈல்டு எடுக்கலாம். நார்மலாக ஒரு பெட்டோட லைஃப் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா த்ரீ மந்த்ஸ். அது கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் அந்த பெட்டை கழட்டிடலாம். அதுக்கு மேலே வந்து அதில் ஈல்டு பெருசாக வராது. அப்படியே ஒரு வேளை நம்ம பெட்டை கழட்டாமே வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம புது பெட்டு போடுறோம் இல்லையா, அதுக்கு வந்து சுவாசிக்கிறதுக்கு காற்று பற்றாமல் அது வந்து மொட்டு கருகிறதுக்குமே சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து ஒரு நைன்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா அது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறப்ப அதை நம்ம எடுத்துறது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள கிளைமேட் பார்த்திங்கன்னா நைட் டைமில் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இதே மார்னிங் எடுத்துட்டிங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து சில் கிளைமேட் தானே, நம்ம வந்து தண்ணி போட வேணாம் அப்படின்ட்டு நம்ம விட முடியாது. மதிய டைமில் பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து ஹை ஆகுது. ஸோ வந்து கரெக்டான ப்ராப்பராக நம்ம தண்ணி போட்டு சாக்கெலாம் நினச்சி விட்டு ஸ்ப்ரே பண்ணோம்னா தான் நம்மளுக்கு ஈல்டு வந்து நல்லபடியாக வந்துட்டுருக்கும். ஒரு முக்கியமான விஷயம், நம்ம குடியில் சுற்றி வந்து எதுவும் செடியெல்லாம் எதுவும் படர்ந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து பிற பூச்சிகள்கிட்டேருந்து நம்ம குடியில் வந்து பாதுகாக்கும், உள்ளே எதுவும் பூச்சி டக்குன்னு வராமல் இருக்கிறதுக்காக. சரி, okay friends, thank you for வாட்சிங்.